நான் mahinda rajapaksa என்பதை anura kumara dissanayake அவர்கள் மறந்து விட்டாரா அல்லது வெறுட்டுகின்றாரா என்கின்ற அடிப்படையிலே முன்னாள் ஜனாதிபதியான mahinda rajapaksa அவர்கள் அனுரகுமார திசாநாயக்கவின் கருத்திற்கு பதிலளிக்கின்ற போது குறிப்பிட்டிருக்கின்றார். என்ன நடந்தது இது தொடர்பாக விரிவாக பார்க்கலாம். களுத்துறையில் இடம்பெற்ற பொதுக்கூட்டம் ஒன்றில் anura kumara dissanayake அவர்கள் பேசுகின்ற போது முன்னாள் ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்சவிற்கு வழங்கப்பட்டிருக்கின்ற அதிகாரப்பூர்வ இல்லத்திலிருந்து அவர் வெளியேற வேண்டும் என்றும், இல்லை என்று சொன்னால் மாதாந்தம் 46 லட்சம் ரூபாய் வாடகை கட்ட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அவரது இந்த பேச்சுக்கு மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு கிடைத்திருந்தது. அதன் தொடர்ச்சியாக இந்த விடயம் தொடர்பாக கொழும்பு ஊடகம் ஒன்று mahinda rajapaksa அவர்களிடம் ஒரு நேர்காணலை மேற்கொண்டது. அந்த நேர்காணலின் போது இது தொடர்பாக மஹிந்த ராஜபக்சவிடம் கேட்கப்பட்டது. அதாவது, இவ்வாறு நீங்கள் உங்களது அதிகாரப்பூர்வ இல்லத்திலிருந்து வெளியேற வேண்டுமா, இல்லை என்று சொன்னால் 46 லட்சம் ரூபாய் நீங்கள் மாதாந்த வாடகை கொடுக்க வேண்டுமாம் என்று anura kumara dissanayake அவர்கள் கூறியிருக்கின்றாரே, இது தொடர்பாக உங்களுடைய பதில் என்ன என்று அவரிடம் கேட்கப்பட்டிருக்கின்றது. அப்போது அவர் குறிப்பிட்டிருக்கின்றார், குறித்த இல்லத்திலிருந்து நான் வெளியேறுவதற்கு தயார், ஆனால் அதனை எழுத்து மூலமாக அவர் அனுப்ப வேண்டும் என்று அவர் கூறினார். அதை தவிர நான் கொடூரமான காலகட்டத்தில் 10 வருடம் இந்த நாட்டை வழிநடத்தி இருக்கின்றேன். எனது பாதுகாப்பிற்காகவும் முன்னாள் ஜனாதிபதி என்கின்ற அடிப்படையிலும் அமைச்சரவை முடிவின்படி அந்த இல்லம் எனக்கு வழங்கப்பட்டிருந்தது. கடந்த மைத்ரிபால சிறிசேனாவின் ஆட்சி காலத்திலே அமைச்சரவையின் முடிவின்படி அரசியல் அமைப்பின் ரீதியாகவே இந்த வீடு எனக்கு வழங்கப்பட்டது. இதிலிருந்து நான் வெளியேறுவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். அதை நான் வெளியேற மாட்டேன் என்று சொல்லவில்லை. ஆனால் அதனை அவர் உரிய முறையில் எழுத்து மூலம் அனுப்பலாம். அதை விட்டுவிட்டு பொது மேடைகளில் இவ்வாறு பேசுவது என்பது எந்த வகையில் நியாயமானது? பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து இவ்வாறு anura kumara dissanayake அவர்கள் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார். மக்கள் மத்தியில் முன்னாள் ஜனாதிபதிகளை விமர்சிப்பதனூடாக அவர் மக்களை ஏமாற்றலாம் அல்லது மக்களின் செல்வாக்கை பெறலாம் என்று நினைக்கின்றார். ஆனால் அவர் கொடுத்த வாக்குறுதி தொடர்பாக யோசிக்க வேண்டும். அவர் என்று நாட்டின் தலைவராக இருக்கின்றார். ஆனால் எதிர்க்கட்சி மனநிலையிலிருந்து அவர் இன்னுமே மாறவில்லை என்று mahinda rajapaksa அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அதை தாண்டி நான் mahinda rajapaksa என்பதை அவர் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இது தொடர்பாகத்தான் தற்பொழுது பரவலாக பேசப்பட்டு வருகின்றது. மற்றொரு செய்தியாக, இலங்கையில் இருக்கின்ற 225 நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் வாகனம் வழங்கப்படும் என்று அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். நேற்றைய தினம் இரவு ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய விசேட நேர்காணலிலே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் வாகனத்தை இறக்குமதி செய்வதற்கான அனுமதி பத்திரம் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படாது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அது தவிர முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு குறைக்கப்படுவது தொடர்பாகவும் அவர் இதன் போது கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். அதனை தாண்டி எதிர்வருகின்ற 1ஆம் தேதி வாகன இறக்குமதிக்கான தடை நீக்கப்படும் என்று anura kumara dissanayake அவர்கள் கடந்த 19ஆம் தேதி உறுதிப்படுத்தியிருந்தார். அந்த வகையில் வாகன இறக்குமதிகள் வருகின்ற மாதம் ஆரம்பமாக இருக்கின்றது. 5 வருடங்களாக இருந்த தடை நீக்கப்பட்டு அதன் அடிப்படையிலே புதிய வாகனங்கள் இலங்கையில் வர இருக்கின்றன. இந்த நிலையில் தான் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் வாகனம் வழங்கப்படும். அவர்கள் வாகனத்தை இறக்குவதற்கான அனுமதி பத்திரம் இனி வழங்கப்பட மாட்டாது என்கின்ற கருத்தை அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்த்.